மகாபாரதம் குருச்சேத்திர யுத்தம் பதினோராவது நாள். அன்று பாண்டவர்களின் வனவாசத்தின் போது பீமனால் தோற்கடிக்கப்பட்ட பகாசுரனின் தம்பி அசுரன் பகதத்தன் கௌரவர்களுக்கு ஆதரவாக போரிட வந்தான். அவனுடைய ஒரே குறி பீமன்தான். பகதத்தன் தன் யானையின் மீது ஏறி சற்றும் யோசிக்காமல் பாண்டவ படையினர் நடுவே தன் யானையை ஓடவிட்டான். தன் கையில் கிடைத்த பாண்டவ வீரர்களை கசக்கியே தூக்கி எறிந்துவிட்டான் பகதத்தன். அவனது யானையும் பாண்டவ படையினரை துவம்சம் செய்தது. பாண்டவ படைகள் பயந்து நடுங்கிய வேளையில் இக்கட்டான இந்த நிலையை கவனித்தார் தருமர். உடனே தருமர் தன் தம்பி அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து வேறொரு இடத்தில் தேர் ஓட்டிக் கொண்டிருந்த கிருஷ்ண பகவானை தன் மனதில் தியானித்தார். பகதத்தன் இருக்கும் வரை தங்கள் படைக்கு ஆபத்துதான். அதனால் பரந்தாமா, நீதான் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தார் தருமர். நல்லவர்களின் பிரார்த்தனை இறைவனின் காதில் உடனே விழுந்துவிடும். இப்போது பகவான் கிருஷ்ணர் சிரித்தபடியே அர்ஜுனனிடம், அர்ஜுனா, இந்த இடத்தில் நாம் சண்டை செய்தது போதும். அங்கே பகதத்தன் நம் படையினரின் எண்ணிக்கையை வேகமாக குறைத்து கொண்டிருக்கிறான். அவனை அழிக்காவிட்டால் நம் படைக்கு பெருத்த சேதம் ஏற்படும். நான் அவன் இருக்கும் இடம் நோக்கி தேரை ஓட்டுகிறேன். நீ அம்பு பிரயோகம் செய்து பகதத்தனை அழித்துவிடு என்றார் கிருஷ்ணர். பின் ஒரே வினாடியில் பகதத்தன் இருக்கும் இடத்தையும் அடைந்து விட்டார் கிருஷ்ணர். பீமனை தேடிக்கொண்டிருந்த பகதத்தன் அர்ஜுனன் தன் கையில் சிக்கியதால் பீமனை தேடும் எண்ணத்தை விட்டுவிட்டு அர்ஜுனனுடன் விற்போர் புரிந்தான் பகதத்தன். அர்ஜுனன் பகதத்தன் இருவரும் சமபலத்துடன் விளங்கினார்கள். பின் ஒரு வழியாக அர்ஜுனன் தன் பலத்தையெல்லாம் பயன்படுத்தி பகதத்தன் அமர்ந்திருந்த யானையின் மீது அம்புகளை தொடுத்து அதை துண்டு துண்டாக்கினான். இதனை கண்டு ஆத்திரமடைந்த பகதத்தன் ஒரு வேலை எடுத்து அர்ஜுனனை நோக்கி வீசினான். அந்த வேல் அர்ஜுனன் மீது படாமல் இருக்கும் வகையில் கண்ணபிரான் எழுந்து நின்றார். அந்த வேல் அவரது உடலில் பாய்ந்து கிருஷ்ணருக்கு ரத்தம் கொட்டியது. பகவான் நாராயணனின் அவதாரமான அந்த கிருஷ்ணன் மீது பகதத்தன் தொடர்ந்து அம்புகளை விடுத்தான். இதை அந்த அம்புகள் கிருஷ்ணரின் ஸ்பரிசம் படுவதற்கு தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக கருதி கிருஷ்ணரின் உடலில் மாலை போன்ற வடிவில் போய் விழுந்தன.
அந்த அம்பு மாலையை தாங்கிய கிருஷ்ணரின் அழகை தேவர்கள் வானுலகில் இருந்தபடி புகழ்ந்தனர். உலக உயிர்கள் பகவானின் மீது பல துஷ்டனைகள் செய்கின்றன. நீ ஆண்டவனா, உனக்கு கண் இருக்கிறதா, காது இருக்கிறதா என்றெல்லாம் நாம் கூட துன்ப காலங்களில் பகவானை திட்டுகிறோம். ஆனால் பகவான் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான். நமது திட்டுகளையும் அர்ச்சனையாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவனிடம் இருக்கிறது. அதுபோல்தான் பகதத்தன் தன் மீது தொடுத்த அம்புகளை மாலையாக ஏற்றுக்கொண்டாராம் கிருஷ்ணர். இப்போது கிருஷ்ண பரமாத்மா மீண்டும் மனித நிலைக்கு திரும்பினார். பின் அவர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, பிடி இந்த நாராயண அஸ்திரத்தை. பகதத்தன் மீது இந்த அஸ்திரத்தை எய்தால் அவன் அழிவது உறுதி என்றார். அந்த அம்பை கிருஷ்ணரிடமிருந்து பணிவுடன் வாங்கிய அர்ஜுனன் அதை பகதத்தன் மீது எய்தான். மலை போல் நின்று போரிட்டுக் கொண்டிருந்த பகதத்தனை அர்ஜுனன் எய்த நாராயண அஸ்திரம் பல நூறு துண்டுகளாக கிழித்து போட்டது. மேலும் அவனுடைய யானை படை முழுவதையும் அது அழித்துவிட்டது. இது கண்டு சகுனியின் புதல்வர்கள் வருசஜயன் ஜெயன் என்பவர்கள் அர்ஜுனன் மீது அம்பு எய்தனர். அவற்றை லாவகமாக சமாளித்த அர்ஜுனன் அவ்விருவரையும் கொன்றான். இதை கண்ட சகுனி மிகுந்த ஆவேசத்துடன் தருமரை கொல்வதற்காக வில்லுடன் தேரில் பாய்ந்தான். அப்போது தருமர் சகுனியிடம், ஏ சகுனி, இங்கே நடப்பது சூதாட்டம் அல்ல, போர். இங்கே அம்புகளுக்குத்தான் வேலை, அவை ஒன்றும் பகடை காய்கள் அல்ல. மரியாதையாக இங்கிருந்து ஓடிவிடு. இல்லாவிட்டால் இக்கணமே நீ என் அம்புகளுக்கு பலியாவாய் என்று கடும் குரலில் சகுனியை தருமர் எச்சரித்தார். தருமரின் இந்த வார்த்தைகளே சகுனியை பயமுறுத்தியது. உடனே சகுனி ஆவேசம் ஒடுங்கி அங்கிருந்து ஓடிவிட்டான். இன்னொரு புறத்தில் பீமன் தனியொருவனாக நின்று துரோணர், அவர் மகன் அஸ்வத்தாமன், துரியோதனன், கர்ணன் ஆகிய வீராதி வீரர்களை சமாளித்துக் கொண்டிருந்தான். பீமன் மீது தொடுக்கப்பட்ட அம்புகள் மலையில் விழுந்த மலைத்துளி போல் தெறித்து விழுந்ததே தவிர அதனால் பயனேதும் ஏற்படவில்லை. ஆனால் பீமன் தன் பாணங்களால் தன்னை எதிர்த்து நின்ற அனைவரையும் காயமடையச் செய்தான். ஒரே நேரத்தில் கிருஷ்ணனுடன் கூடிய அர்ஜுனன் தருமர், பீமன் ஆகியோரின் கொடிய தாக்குதலை தாள முடியாமல் கௌரவ படைகள் பின்வாங்கின.